அதாவது ஒரு விஷயம் யாராவது கவனிச்சிங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலை. ஆனால் வந்து விவரமானவங்க கவனிச்சிருப்பீங்க, கொஞ்சம் விவரம் கம்மியானவங்க இதை ஏதோ அப்படின்னு சொல்லி விட்டுருப்பீங்க. அது எந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, போன வாரத்துக்கு மொதல் வாரம் வரைக்கும், அதாவது என் மகன் வந்து கைதாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் சூர்யாவுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் யார் யாரெல்லாம் பார்த்தீங்கிறது எனக்கு தெரியாது. ஒரே கொஞ்சல், ஒரே குலாவல், லைவில் வந்து ஒரே காமெடி பண்ணிக்கிட்டு ஒரே ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக லைவ் பேசிக்கிட்டு இருந்த சூர்யா இப்போ என் மகன் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் வந்ததுக்கு இன்னும் வரலை, வந்ததுக்கு பாண்டிச்சேரியில் போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்போ ரெண்டு நாளாக அவளுடைய லைவு, அவளுடைய லைவில் நடக்கிற சண்டை, எனக்கு அவளுக்கும் ஏற்படுற மனப்பிரச்ச பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. எதுக்காக சூர்யா அப்படி நடந்துக்கிறான்? இவ்வளவு நாளாக சண்டை போடாமல் ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்த சூர்யா, ஏன்னா உங்களுக்கே தெரியும், காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்து வீடியோ எடுப்போம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் லைவில் வந்தாலும் நான் வந்து அவள் குழம்பு வைக்கிறது, சோறாக்குறது எல்லாத்தையும் லைவில் காட்டுறது. அதுக்கப்புறம் நைட்டு லைவ் போட்டால் உட்காந்து ரெண்டு பேரும் ஒன்றா ஒட்டுக்க உட்காந்து ஜாலியாக அரட்டை அடிக்கிறது. இந்த மாதிரி போய்கிட்டு இருந்த சூர்யா கடந்த சில நாட்களாக இவ்வளவு மாற்றங்கள் அவளுக்குள்ளே ஏன் ஏற்பட்டுச்சுங்கிறத யாராவது நோட் பண்ணீங்களா? நான் சொல்லவா? என்னங்கிற உண்மையை நான் உடைக்கவா? அதாவது போன மாதம் வரைக்கும் என்னுடைய யூடியூப் வருமானம் யூடியூப் வருமானம் முழுசும் சூர்யா கண்ட்ரோல். அவள் தான் வந்து எல்லா இருந்தால் எதாக இருந்தாலும் என் வருமானம் வந்தவுடனே அதில் வந்து எனக்கு தேவையானதை வந்து அவளை கேட்டு தான் செலவு பண்ணணும். அவளுக்கு வேண்டியது எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும், நகையை திருப்பணும், நகை வாங்கணும், செயின், மோதிரம், பிரேஸ்லெட்டு, இன்னும் என்னென்ன கேட்குறாளோ எல்லாமே என்னுடைய செலவு தான். இது போக வண்டிக்கு டீவு கட்டுறது, காருக்கு டீவு, மற்ற இதர செலவுகள், சரக்கடிக்கிற செலவு, எல்லா செலவுமே ஆக்சுவலாக என் செலவு தான். அவள் என்ன செய்வா, வீட்டு வாடகை கொடுப்பா, அது போக கரண்ட்டு பில்லு கட்டுவாள், அவள் பிள்ளைகளுக்கு போய் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, அவள் பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம் வாங்குறது, அவள் பிள்ளைகளுக்கு வந்து தீம்பண்டம் வாங்கி கொடுக்குறது, அவங்க பிள்ளைய அங்கேருந்து வந்தால் போக வர பஸ்ஸு செலவு, இது போக தனியாக கோகுல் இங்கேருந்து போகணும்னா பெட்ரோல் போட்டுக்கிட்டு மூவாயிரரூவா நாலாயிரரூவா செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லி காரில் போகிறது. இவ்வளோ தூரம் வந்து தனிப்பட்ட முறையில் என்னுடைய பணத்தில் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்போ என்ன நடந்து போச்சுன்னா, என் மகன் எதிர்பாராத விதமாக ஜெயிலுக்கு போயிட்டான். அவனுக்கு வந்து பண தேவைகள் இருக்குது, பிசிபியில் பணம் போடணும், வக்கீலுக்கு ஃபீஸ் கட்டணும், இது அது போக வந்து இங்கேருந்து போக வர போக்குவரத்து செலவுகள், இது தவிர வந்து ரூம் பிடிச்சாலோ இல்லை எதுனாலும் வந்து அதுக்கு நம்ம பணம் கொடுக்கணும். எல்லா செலவும் இப்போ நான் தான் பார்க்கணும். ஆக இந்த மாதம் நான் என்ன பண்ணிட்டேன்னா, என்னுடைய யூடியூப் வருமானத்தில் ஒரு சிங்கிள் நயா பைசாவை கூட நான் சூர்யாவுக்கு கொடுக்கல.
என்கிட்ட வருமானம் வந்தவுடனே கேட்டான். கேட்டு என்ன என்ன பண்ண போகிற, ஏது பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், இந்த மாதம் வந்து எனக்கு உன்னால் காசு கொடுக்க முடியாது, கோச்சுக்கிறாத, எனக்கு செலவு இருக்குது, நான் என் குடும்பத்தை பார்க்கணும், என் மகனுக்கும் போன மாதம் ப பெ இவனுக்கு பெரியவனுக்கு வேலை கம்மி தான், அதனால் வந்து என் வீட்டுக்கு வந்து நான் தான் எல்லா ஜாமானும் வாங்கி போடணும். சுமிக்கு திடீர் திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது, ஏதோ ஒன்றுன்னா ஆஸ்பத்திரியில் சேர்த்து ஒரு ட்ரிப்ஸ் ஏற்றுறதுக்கோ இல்லை அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்குறதுக்கோ வேணும். என் பையனை போய் மனு பார்க்க போகிறதுக்கு பணம் வேணும், பக்கமாக கிடையாது, பாண்டிச்சேரி இங்கேருந்து நானூற்றம்பது ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி நம்ம இங்கேருந்து போகணும். அப்படிங்கும்போது எனக்கும் செலவு இருக்குது, காருக்கு பெட்ரோல் போடணும், எல்லா வகையிலும் எனக்கு செலவு இருக்குது. அதனால் இந்த மாதம் யூடியூப் வருமானம் உனக்கு நான் தர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன். இதுதான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். சோத்துக்கு சண்டை போடுறது. முந்தா நாளே உங்கள் உங்கள்கிட்ட சொன்னேன்னா சோத்துக்கு வந்து பாண்டிச்சேரியில் வச்சு எனக்கு சோறு வாங்கி தரலன்னு சொல்லி சண்டை போட்டது. நேற்று நைட்டு நடந்த சம்பவம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இவ்வளோத்துக்கும் அவள் எனக்கு எனக்கு என்னக்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா, உங்கள்கிட்ட இட்லி வந்து நான் ஊற்றி வச்சுட்டு வந்தேன், அந்த இட்லி எடுத்து சிக்காபாய் சாப்பிட்டாரு, மீதி இருந்த இட்லியை திலீபாவுக்கு கொடுத்தாரு, இப்படித்தானே உங்கள்கிட்ட சொன்னா. அது சுத்தமான பொய். எனக்கு இட்லி ஊற்றிக்கிட்டதும் நான் தான், திலீபாவுக்கு இட்லி எடுத்து வச்சு கொடுத்ததும் நான் தான். நான் என்ன நினச்சேன், சரி நம்மளுக்கு அஞ்சு இட்லி ஒரு அடுக்குன்னா எத்தனை இருக்கும், மேத்தட்டில் ஒரு அஞ்சு இட்லி, கீத்தட்டில் ஒரு நாலு இட்லி இருக்கும், ஒம்பது இட்லி தான் ஒரு ஒரு அடுக்கில் ஊற்ற முடியும் இட்லி கொப்பரையில். அப்படிங்கும்போது நான் ஒரு அஞ்சு இட்லியை சாப்பிட்டுட்டேன். எனக்கு வந்து சரி நான் வயசில் பெரியவன், ஒரு அஞ்சு இட்லி சாப்பிட்டேன். அவன் சின்ன பையன், சரின்னு சொல்லி அவங்க என்ன எல்லாம் தான் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. பகல் பூரா வந்து நானும் பழங்கள் எல்லாம் வாங்கி போட தான் சரி. நேற்று கூட ஆப்பிள், பேரிக்காய், மாதுளம்பழம் எல்லாம் வாங்கி போட்டேன், எல்லாத்தையும் சாப்பிட்றானுங்க. இது போக அவசர ஆத்திர அவசரம்னா சாப்பிட்றதுக்கு மேகி நூடுல்ஸு இதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன். இது போக சோறு குக்கர் நிறைய சோறாக்குறாங்க, நல்லா தான் சாப்பிட்றானுங்க. இவளும் நல்லா தான் சாப்பிட்றா. நேற்று என்ன குறை நடந்துச்சு, நைட்டு வந்து இட்லி ஊற்றி நான் சாப்பிட்டுட்டு ஒரு நாலு இட்லியை ஊற்றி அவனுக்கும் கொடுத்துட்டு வந்தாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்போ தான் கையை கழுவிட்டு லைவ் போடுற ரூமுக்குள்ளே வர்றேன். வந்த உடனே எனக்கு இட்லி ஊற்றுனியா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். நான் ஒரே வாரத்தில் இட்லி வேணும்னா சொல்லுப்பா, இப்போ கூட ஊற்றி வச்சுட்டு வர்றேன் அப்படின்ட்டு. இப்போ அவளுக்கு என்ன ஒரு இதுன்னா உடனே அதுக்கு என்ன செஞ்சா பார்த்தீங்களா, லைவில் கொண்டு வந்து அவள் என்னமோ அவள் தான் இந்த வீட்டில் எல்லாமே தூக்கி நிப்பாட்டுற மாதிரியும், நான் ஏதோ வந்து வீட்டுக்கு ஆகாத பீஸ் மாதிரியும் டம்மி பீஸ் மாதிரியும் வந்துக்கிட்டு லைவில் உட்காந்துக்கிட்டு இருந்தால் அவங்கவுங்க அவங்கவுங்க சுயநலத்தை தான் பார்க்குறாங்க, எல்லாமே அவ அவருடைய காரியத்தில் தான் கண்ணாக இருக்கிறாரு அப்படின்னா அவ அவ சொன்ன சுயநலங்கிறது என்ன தெரியுமா, நான் என் குடும்பத்தை பார்க்குறேன்னா, என் மகனை போய் பார்க்குறேன்னா, என் மனைவிக்கு தேவையானதை செய்கிறேனா, அவங்களுக்கு இளநீ வாங்கி கொடுத்தேனா, இவளுக்கு இளநீ வாங்கி கொடுக்கலையா, அவளுக்கு சோறு வாங்கி கொடுத்து நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோமா, இவ சோறை எடுத்து சுமி வந்து யாருக்கோ தானம் பண்ணிட்டாளாம், இட்லி ஊற்றுறது எனக்கு மாத்திரம் ஊற்றி நான் சாப்பிட்டுக்கிட்டேனா, இது போக வந்து அவனுக்கு இட்லி வந்து ஊற்றி கொடுக்கலையாம், என்னென்னமோ சொல்லிட்டு இவளுக்கு இட்லி ஊற்றி வைக்கலையாம். இதெல்லாம் ஒரு காரணமா? கிடையவே கிடையாது. காரணம் என்னென்னா பணம். எல்லாமே காசு, பணம், துட்டு, மணி, அதே தான், வேறு ஒன்றும் இதில் இப்போ நீங்கள் யோசிக்கிற மாதிரிலாம் கிடையாது. என்ன நல்லா தானே இருந்தா சூர்யா, திடீர்னு எதுக்கு இப்படி சண்டை போடணும், இவர் எதுக்கு வாழு வாழுன்னு கத்தணும், எதுக்கு இவ்வளோ தூரம் அவர் எரிஞ்சு எரிஞ்சு உழுகுறாரு, அப்படித்தான் உங்களுக்கு தெரியும். ஒரு பக்கத்தை தான் நீங்கள் பார்த்தீங்க, சூர்யாவோட இன்னொரு பக்கத்தை நீங்கள் பார்க்கல. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சண்டை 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 சண்டை, இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு நிமிஷம் கூட ஓய்வு கிடையாதுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை வச்சு அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள். நாலு நாளாக எப்படி அந்த ரெண்டு நாளில் எத்தனை சண்டை ஓடுது உங்களுக்கு தெரிஞ்சு. நாலு ஷார்ட்ஸு போட்டேன், அம்மா வீடியோ சென்டிமெண்ட்டு சாங்கு, அதில் வந்து சூரிய சுமி வந்து தாய்க்கு பின் தாரம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை போட்டுச்சான். அதுக்கு நான் லைக் பண்ணேன்னா அதுக்கு ஒரு சண்டை, இட்லி அவிக்கலைங்கிறதுக்கு ஒரு சண்டை, சோறு திங்கலைங்கிறதுக்கு ஒரு சண்டை, இளநீ வாங்கி கொடுக்கலங்கிறதுக்கு ஒரு சண்டை. இது எதுக்காகனா எல்லாமே பணத்துக்காக தான். யூடியூப் வருமானம் ஐயோ நம்மளுக்கு வந்து வீடு கட்டி தர்றேன்னு சொல்லி சொன்னானே, நகை வாங்கி சேர்த்துக்கிட்டு இருந்தோமே, எல்லாத்துலேயும் இப்படி மண்ணள்ளி போட்ட மாதிரி <clears throat> இவன் போய் உள்ளே போய் இருந்துட்டானே, இப்போ இவன் இவனை தான் இவங்க கவனத்தில் இருக்கிறாங்க. பெத்த பிள்ளைய பார்க்கணும், பொண்டாட்டியை பார்க்கணும்னு இவன் வந்து கவனம் மைண்டு மாறுதே, நம்ம பக்கம் இருந்த அந்த ஒரு அன்பு பாசம் எல்லாம் இப்போ விலகுதே அப்படிங்கிறது தான் அவளுக்கு எண்ணம். எல்லாம் அதை விட முக்கியமானது பணம் போகுதே, ஐயையோ காசு வரலையே காசு வரலையே, இருந்திருந்தால் இந்த மாதத்துக்கு அதை வாங்கியிருக்கலாம் இதை வாங்கியிருக்கலாம், நம்ம வீட்டுக்கு பணம் சேர்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறாளே தவிர, ஒரு பையன் உலகம் அறியாத பையன், ஒரு அப்ரா அப்பாவி பையன், அப்ராணி பையன் இப்படி போய் வந்து உள்ளே இருக்கானே, அவனுக்கு என்ன செய்யணும்? உன் பொண்டாட்டி இப்படி கஷ்டத்தில் பாவம் அந்த அம்மா ரொம்ப சோர்ந்து போய் ரெண்டு நாள் தாங்க அந்த நாடகம்லாம், ரெண்டே நாள் அப்படியே சுமிக்கு முடியலன்னொன்னே நான் அழுதேன். உடனே எங்கள் அக்கா எங்கள் அக்கா சுமி அக்கா பாவம் அப்படின்னு சொல்லி வந்தா. ரெண்டு நாள் வந்தா. சரி, அவங்க ஏன் ஒரு ஒருத்தவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அடுத்து வந்து ரெக்கவர் ஆக மாட்டாங்களா? அவங்கள விஷயத்துலேயும் அதான் நடந்துச்சு. தான் பிள்ளை இப்படி ஜெயிலுக்கு போயிட்டானே, கூட இருக்க ஆதரவாக இருக்க வேண்டிய சிக்காவும் இப்படி வந்து அங்கே போய் கிடக்கிறாரே, அப்போ நம்மளை எப்படி தான் நம்மளுக்கு யார் தான் நம்மளுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் நான் ரெண்டு நாள் அவங்கள கூட்டு போய் பாண்டிச்சேரிக்கு போக, அவங்களுக்கு காமெடி பண்ண, சுற்றி காட்ட, ஏதோ கணவன் இருக்காருங்கிற தைரியத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தன்னை மாற்றிக்கிட்டு ரெக்கவர் ஆகி வந்து லைவ் போடுறாங்க. உடனே வந்து சுமியவே நாடகம் போடுறான்னு சொல்லி சொல்கிற பற்றியா, சுமி வந்து நாடகம் போட்டாங்களாம், ரெண்டு நாளாக அழுகிற அழுது புலம்பிக்கிட்டு நாடகம் போட்டாங்களாம். நேற்று வந்து தெம்பா உட்காந்துக்கிட்டு பே பேசுகிறாங்களாம். நான் கேட்குறேன், அப்போ தெம்பா உட்காரவே கூடாதா? அப்படியே வந்து சொங்கி மாதிரி அப்படியே சுணங்கி போய் படுத்து உயிரை விட்டுறணுமா? இல்லை ஏதாவது தூக்கு போட்டு தொங்கணுமா? இல்லை ஏதாவது அசம்பாவிதம் நடக்கணுமா? அதெல்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தானே நான் காவலாக இருக்கேன் ஒரு குடும்ப தலைவனை. என்னை என்னைய மீறி அவங்க வந்து நான் தான் அவங்களுக்கு ஆறுதல். பையனை வந்து சீக்கிரம் கொண்டு வந்துடலாம்ப்பா, கவலைப்படாதப்பா, உனக்கு நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அறிவுரை சொல்லி அவங்களுக்கு வந்து ஊக்கத்தை கொடுத்து அவங்களுக்கு ஒரு காவலாக நிற்கிற ஒரு இப்போதைக்கு நான் தான் வந்து சுமிக்கு ஒரு காவல் தெய்வம். இப்படி இருக்கிறவனை போய்கிட்டு அவன் நடிக்கிறா, நாடகம் போடுறா, இந்த நேரத்தெல்லாம் உட்காந்து நல்லா தான் பேசுகிறான்னா நல்லா தான் பேசுவாங்க.
ஏன்னா அவங்களுக்கு நான் வந்து அவ்வளோ தூரம் நான் அவங்களுக்கு ஊக்க ஊக்கம் கொடுத்து வச்சுருக்கேன். அப்போ நல்லா தான் பேசி ஆகணும். எல்லாத்துலேயும் குற்றம். ஏன் வருஷம் பூரா நானும் இப்போ பாருங்கள், அஞ்சு வருஷமாக உங்களுக்கு தெரிஞ்சு மனசாட்சியோடு சொல்லுங்கள், வருமா வருமானத்தை பூரா கொடுக்குறேன். அப்போ இருந்து யூடியூப்பில் வர்றதுக்கு முன்னால் நான் டிக்டாக்கில் இருக்கும்போதுலேருந்தே நான் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருந்தேன். அந்த கம்பெனியில் வந்த வருமானத்துலேருந்து உனக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்துக்கிட்டே வந்தேன். அதுக்கப்புறம் யூடியூப் ஆரம்பித்தோம். யூடியூப் ஆரம்பித்ததுலேருந்து என் பொண்டாட்டிக்குன்னு ஒரு பைசா செலவு பண்ணியிருப்பேனா? முப்பதாயிரம் ரூபாய்க்கு தான் அந்த செயின் அடகுல கிடந்துச்சு, நான் திருப்பி கொடுத்தேனா? ரெண்டு நைட்டி கேட்டாங்க, நான் வாங்கி கொடுத்தேனா? இல்லை இல்லை. அதுக்கப்புறம் நீ எவ்வளவோ நீ வச்ச பொருளையும் திருப்பிட்ட. அதுக்கப்புறமும் உனக்கு நகை வா வாங்கினேன். எல்லாமே உனக்கு நான் வந்து என் மனைவி கூட எதுவும் செய்யாமல் அவங்களுக்கு ரெண்டு நைட்டி கூட வாங்கி கொடுக்காம உனக்குத்தான் உட்காந்து தாங்கி தடுக்கி எல்லாம் பார்த்தேன். இப்பயுமே வந்து நான் இருக்க வேண்டிய இடம் வந்து உன் வீடு கிடையாது. எல்லாரும் சொல்கிறது என்ன, உங்கள் மனைவி சுமிக்கு போய் அண்ணி அங்கே ஒத்தையில் இருக்காங்க, அவங்களுக்கு போய் ஆறுதலாக கூட இருங்க. இவ கூட உட்காந்துக்கிட்டு எதுக்கு இவ கூட சண்டை போட்டுக்கிட்டு உங்களை அவளை கேவலப்படுத்திக்கிட்டாவ, இட்லி ஊற்றி தரலன்னு சொல்லி. முந்திலாம் இட்லி என்னை தாங்கி தடுக்கி இவ தான் ஊற்றி கொடுப்பா, ஊட்டி விடாத குறையா அவள் உட்காந்துருப்பாள். இதை சாப்பிட்றீங்களா அதை சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு கெஞ்சினவ இப்போ ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா பணம் தரலையாம், யூடியூப்பில் வந்த வருமானத்தை கொடுக்கலையாம், என்னைய வந்து ஒரு மனுஷனாகவே மதிக்கலை, என்னை ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டேங்கிறா. சோறு தின்னா நீயே போட்டு சாப்பிட்டுக்க. நான் இது உதாரணம் ஒன்று சொல்லவா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் ஏதோ சிக்கன் குழம்போ ஏதோ ஒன்று வச்சுருந்தா. நான் கூட அங்கே சுமி வீட்டில் போய் இறால் கூட்டு வச்சு கொடுத்துட்டு அவங்க லைவில் உட்காந்துருந்தேன் தெரியுமா. போயிட்டு ரிட்டர்ன் எப்பயுமே இவ என்ன செய்வான்னா, உதாரணம் என்ன சொல்கிறேன்னா, நான் வர்ற வரைக்கும் சாப்பிடாம இருப்பாள், நான் வந்தால் தான் சாப்பிடுவாள். நீங்கள் வராமல் எனக்கு பசியே எடுக்கலைங்க, நீங்கள் வந்து நீங்களும் நானும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டாதாங்க எனக்கு சாப்பிட்டா மாதிரியே இருக்கும் அப்படிலாம் நடித்தா. ஆனால் பணம் யூடியூப் பணத்தை கொடுக்கலன்னு ஒன்று இவளுக்கு தன்னால், நீ அங்கே போயிட்டீல, நான் ஏன் உனக்காக காத்திருக்கணும், எனக்கு வயிறு பசிக்குது, நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ அசால்ட்டா. அப்போ இதிலேருந்து என்ன தெரியுது, பணம் தான். நான் காசு கொடுத்தேன்னா எனக்கு கிடைக்கிற மரியாதை வேறு, என் கூட உட்காந்து சோறு சாப்பிட்றது வேறு, எனக்கு வேணும்னா குளிச்சா முதுகு தேய்ச்சி கூட விடுவான், முதுகில் அழுக்கு இருந்தால் இந்த தேய்ச்சிக்கங்க, நான் வேணால் வந்து ப்ரெஷ் போடவாம்பா. அந்தளவுக்கு என்கிட்ட பணம் வந்தால் ஒரு பேச்சு, பணம் கொடுக்கலன்னா ஒரே மாதத்தில் உன்னுடைய புத்தியை காட்டிட்ட பற்றிய உன்னுடைய இன்னொரு முகம் என்னங்கிறத மக்களும் தெரிஞ்சுக்கிட்டான். மக்கள் இங்கே இருங்க, நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் எனக்கு என்னுடைய தங்கச்சிகளே நீங்கள் எனக்கு சொல்லணுங்கிறதே இல்லை, நானே நிறைய பேர் என்கிட்ட சொன்னீங்க, அண்ணே உங்களுக்கு உண்டான மரியாதை குறையுது, உங்களை அவங்க முதல் கவனித்த கவனிப்பு வேறு, இப்போ எங்களுக்கே தெரியுது நீங்களாக தான் இட்லி ஊற்றி சாப்பிட்டுக்கிறீங்க, நீங்களாக தான் சோறு போட்டு தின்னுக்கிறீங்க, சப்போஸ் நீங்கள் தான் பாத்திரமும் கக்குசும் கழுவுறீங்க போல் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டீங்க. உண்மையும் அதுதான். அங்கே பாத்திரம் வளர்க்குறதுலேருந்து கக்குசு கழுவுறதுலேருந்து சோறு போட்டு திங்கிறது, நானாக சாப்பிட்றது, நானாக வந்து எனக்கு தேவையானது காலையில் காப்பி போட்டு அது வழக்கம் போல் காப்பி போட்டு குடிக்கிறது எல்லாமே நானாக தான். இப்போ நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். அதாவது இவளுக்கு வந்து ஒரு கடிவாளம் கட்டணும்னா என் வழியில் நான் போக போகிறேன், யாருக்காகவும் கிடையாது. எனக்காக தோணுச்சு இந்த விஷயம். நான் இன்றைக்கி நேற்று நைட்டே சொல்லிட்டேன், ஒரே போடு போட்டேன், இனிமேல் என்னை நீ கட்டுப்படுத்தவே முடியாது. என் எல்லாரும் என்னைய கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று தான், இவ்வளவு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, உங்கள் மகனும் இல்லை, போய் உங்கள் அத்தை உங்கள் ஒய்ஃபு கூட போய் கூட இருங்கங்க, அத்தை பாவங்க, அண்ணி பாவம்னே, அங்கே போங்கண்ணே, ஏனே இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே இருந்துக்கிட்டு அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம். இதே வந்து அவளுக்கு ஒன்றுன்னா இப்போ இப்படி சும்மா இருப்பாளா அவள்? அவள் புருஷனை வர வச்சு அவள் பாதுகாப்பாள். அவள் புருஷனுக்கு ஒன்றுன்னா நீங்கள் வந்து இப்படி தான் வந்து இவ கூட இருப்பீங்களா? போய் புருஷனை போய் பாரு, பாலவிநாயகத்துக்கு உடம்பு சரியில்லையா போய் பாருன்னு அனுப்பி வைப்பீங்கல்ல, அதை மாதிரி தானே உங்களுக்கும் பார்க்கணும். உங்கள் மனைவி அங்கே கஷ்டத்தில் இருக்காங்க, நீங்கள் போய் அங்கே உட்காரணும்னே, இவ கூட ஏனே இருக்கீங்கன்னு சொல்லி எல்லாம் சொன்னீங்க. உங்கள் அட்வைஸ் காரணமாக இன்னையிலேருந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நல்ல முடிவு தான் சொல்லிட்டேன் நேற்று நைட்டு. இனிமேல் சூர்யா என்னை நீ எதிர்பார்க்காத, நான் கிளம்புறேன், நேராக போக போகிறேன். இப்போ காலையில் இந்த எட்டு நிமிஷம் வீடியோ இவங்க போட்டேன்னா சுமிக்கு என்ன வேணுங்கிறது ஜாமான் வந்து இந்தா வாங்க போகிறேன். வாங்கிட்டு என் பையன் பேரை வேறு இன்றைக்கி வந்து முத முத யூனிஃபார்ம் போட்டுட்டு ஸ்கூலுக்கு போகிறானான். இன்றைக்கி தான் யூனிஃபார்ம், அவன் ப்ரீகேஜி சேர்ந்து இப்போ வரைக்கும் யூனிஃபார்ம் போடலை. இன்றைக்கி யூனிஃபார்ம் போட்டுட்டு முத முத அவன் ஸ்கூலுக்கு போகிறான். ரைட்டா, அவனை போய் பார்க்க போகிறேன். இவங்களுக்கு தேவையான சுமிக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க போகிறேன். சூர்யா என்கிட்ட கேட்டால், உனக்கு வண்டி இருக்குது, என்கிட்ட என் அச்சுமையன் வண்டியை நான் வச்சுக்கிட்டேன், என் கையில் தான் இருக்குது, உன் வண்டி சாவி இந்தா, என் வண்டி தான் அது, உன் வண்டியாக நீ வச்சுக்க, சாவியை கொடுத்துட்டு உனக்கு வேணுமா இந்தா ஐநூறுரூவா கையிலையும் கொடுத்துட்டு, கத்திரிக்காய் முருங்காய் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கும் போய் கறி மீனுன்னு வாங்கிட்டு கிடக்கிறா கிடக்காத, நேற்று தான் மீன் வாங்கி தின்றுருக்க, ஒன்றரை கிலோ மீன் நண்டு அது இதுன்னு தின்றுருக்க. இன்றைக்கி என்ன பண்ணுற, சைவம் வெள்ளிக்கிழமை போய் வீடை நல்லா சுத்தப்படுத்து, வீடை கழுவி விடு, மாப்பு போட்டு தொட தொடச்சிவிட்டு ஒரு கத்திரிக்காய் முருங்காய் போட்டு சாம்பாரை வை. நீங்கள் அப்படின்னா நான் வரல, நான் போய் நேராக வந்து இப்போ என் வீட்டுக்கு வேண்டிய ஜாமானை போய் வாங்கிட்டு கொண்டு போய் சுமிகிட்ட கொடுத்துட்டு நானே சமைச்சு கொடுக்க போகிறேன். புது குக்கர் ரெண்டு வாங்கி கொடுக்க போகிறேன். அந்த குக்கர் வாங்கினது சரியில்லை, ரெண்டு குக்கர் வாங்க போகிறேன். வாங்கி கொடுத்துட்டு ச இன்றைக்கி புது குக்கரில் நானே சோறாக்கி என் கையாலே அவங்களுக்கு என்ன குழம்பு வேணுமோ அந்த மார்க்கெட்டு ஜாமான் வாங்கிட்டு போய் சமைச்சு கொடுத்து நானும் சாப்பிட்டுட்டு என் பேரனுக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு சுமிக்கும் ரெண்டு வாய் ஊட்டி விட்டுட்டு என் குடும்பமாக இருக்க போகிறேன். சாயங்காலம் ஆறு டு ஏழு லைவு அங்கே தான். உன அந்த நீ மொ முத மாதிரி வந்துக்கிட்டு இங்கே வர, கொஞ்சம் நேரம் சுமிட்ட ஒரு அரை மணி நேரம் உட்கார, திருப்பி வந்து மத்தியானம் ஆனவுடனே சோத்துக்கு செத்து மாதிரி உன்கிட்ட வந்து திருப்பி இங்கே வர, சோறு வந்து நீ ருசியாக தான் செய்கிற. அதை விட வந்து நம்மளுக்கு சோறை விட நம்ம குடும்ப மானம் முக்கியம், நம்ம குடும்பத்தோட கௌரவம் முக்கியம், நம்ம குடும்பத்துக்கு நம்ம இருக்கணும் ஒரு தூணா. அப்படிங்கும்போது சாப்பாடு, இந்த ருசியான சாப்பாடு இதெல்லாம் ஒதுக்கி வைக்கணும். எப்போ வேணாலும் சோறு சாப்பிட்டுக்கிறலாம், எப்போ வேணாலும் ருசியாக சமைச்சு சாப்பிட்டுக்கிறலாம். அப்படியே அந்த நாக்கு கேட்குது, வேணவே வேணாம். இப்போ தேவை என் மனைவிக்கு ஒரு ஆறுதலான ஒரு ஆள், அது நான்.
நாலு வார்த்தை ஆறுதலாக அன்பாக பேசுகிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதனால் நான் வரலன்ட்டேன். இன்றைக்கி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு சுமி கூட தான் இருக்க போகிறேன். காலையில் இப்போ கிளம்பி போயிட்டு மத்தியானம் அவங்க கூட சாப்பிட்டு சாயங்காலம் ஆறு டு ஏழு லைவை முடிச்சுட்டு அங்கேயே தான் இருக்க போகிறேன். உனக்கு வேணுமா, நீ வந்து உங்கள் அம்மாவை கூப்பிட்டு வந்து இங்கே வச்சுருந்தீல, அதை மாதிரி ரெண்டு நாளைக்கு உன் மயங்க இருக்காங்க <clears throat> Gokula திலீப்பா, அவங்க கூட விளையாண்டுக்கிட்டு அவங்க கூட ஜாலியாக சந்தோஷமாக வீடியோ போட்டுட்டு இரு. இல்லையா இலுப்பூர் போகணுன்னா கூட போ, இல்லையா திருப்பூர் போகணுன்னா கூட போ, ஏதோ ஒன்று பண்ணு, என்னைய தொந்தரவு பண்ணாத. என் மகன் வந்து ஜெயிலிருந்து வர்ற வரைக்கும் நான் வந்து சுமிக்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டு. வேணும்னா உனக்கு இன்னொரு வாய்ப்பு தர்றேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அங்கே போகிறேன், நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஃபுல்லாக வேணால் உன் கூட வந்திருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை திருப்பி நான் வந்து சுமி வீட்டுக்கு தான் போவேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஃபுல் டே கம்ப்ளீட்டாக வந்து சுமி கூட தான் இருப்பேன். இப்படி நீ அது அப்போ அதை எப்படி அப்படின்டா நான் சொன்னேன். ஒழுங்காக இந்த நான் இப்போ சொன்ன கண்ட்ரோலுக்கு நிபந்தனைக்கு கட்டுப்பட்டேன்னா திருப்பி உன் கூட கன்டினியூ பண்ணுவேன். இல்லையா இப்போ நான் போகிறவன் என் துணிமணியை பூரா அள்ளி லெதர் பேக்கில் வையி எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு நான் கொண்டு போகிறேன். நீ என் மகன் என்றைக்கு வெளியே வர்றானோ அன்னைக்கு தான் நான் வருவேன். இடையில இடையில கூட உன்னை வந்து பார்க்க மாட்டேன். ஏன் உன்கிட்ட காசு இல்லையா? உனக்கும் யூடியூப்பில் வந்திருக்குல, அதை வச்சு உன் குடும்பத்துக்கு, உன் குடும்பங்கிறேன், நம்ம குடும்பம்னே வச்சுக்கிருவோம். அவளே என் குடும்பத்தில் ஒரு மெம்பர் தான். நீ நம்ம குடும்பத்துக்கு செலவு பண்ணிக்க, அவங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடு. நீ தே கேட்குற பழங்கள் தீம்பண்டங்கள் இன்னும் என்னென்ன வேணுமோ வாங்கி கொடுத்துட்டு அவங்கள நீ பார்த்துக்க. அதே மாதிரி என்னையவும் அங்கே ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. உனக்காவது இப்போ நேற்று நான் சொன்ன ஒரு விஷயம் முக்கியமான பாயிண்ட்டை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நான் மறந்துட்டேன், இப்போ தான் ஞாபகம் வருது. உனக்காவது இழப்பு கிடையாது, நஷ்டம் கிடையாது. உன் குடும்பத்தில் வந்து எல்லாருமே, உன் பையன், உங்கள் அம்மா, உங்கள் அன்னைங்க, பாலவிநாயகம், நீ எல்லாமே வந்து சந்தோஷமாக இருக்கீங்க. உங்கள் வீட்டில் வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது, இழப்புகள் கிடையாது, நஷ்டம் கிடையாது. ஆனால் என் குடும்பத்தில் அப்படி கிடையாது. என் மருமகளுடைய இழப்பு, என் தாயாருடைய இழப்பு, இப்போ என் பையன் போய் ஜெயிலில் இருக்கான், இது ஒரு எனக்கு அதுவும் ஒரு இது தானே, மன ரீதியாக ஒரு இது தானே, கவலை தானே. ஆக ஒன்று ரெண்டு மூணு மூணு பிரச்சனைகள். இதை தவிர்த்து என் குடும்பத்தில் மனைவி வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு கிடக்குறாங்க. என் மகன் ஆனால் இது அனாதை மாதிரி தான் அவனும், பொண்டாட்டி இல்லாமல் பிள்ளைய பார்த்துக்கிட்டு, என் பேரனுக்கு பெத்த தாய் இல்லாமல் என் குடும்பத்தில் தான் எல்லாமே மைனஸு. உனக்கு அப்படி கிடையாது, எல்லாமே ப்ளஸ்ஸு. இப்போ கூட நாங்கள் ஊருக்கு போனோம், ஒரு ரூபா அவ செலவு பண்ணலையே, என் கூட தானே வந்தா. பெட்ரோல் போட்டதுலேருந்து, ரூம் செலவுலேருந்து, சாப்பாடு செலவுலேருந்து, அவனுக்கு துணிமணி வாங்கி கொடுத்தது மாத்திரம் அவள் வாங்கி கொடுத்தான். அது அதை நான் வந்து மறுக்கலை. அவள் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கோ துணி அவனுக்கு ஜட்டி, பனியனு, இது ட்ராக் பேண்ட்டு, இன்னும் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் அவள் தான் வாங்கினான். நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. மற்றபடி வேறு வக்கீலேருந்து எல்லா செலவுமே நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவள் அதை எதுக்கு செலவு பண்ணான்னா, அதுவும் பண்ணாட்டினா நான் காரி துப்பிடுவேன்ல. ஏண்டி அஞ்சு வருஷமாக வந்து உனக்காக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிற என் பிள்ளை உள்ளே இருக்கும்போது அவனுக்காக நீ என்னடி செஞ்ச அப்படின்னு சொல்லி நான் கேட்டுருவேன்ல. அதுக்காகவே அவள் வேணும்னு சரி போனால் போகுதுன்னு ஒரு செலவு அவள் பண்ணியிருக்கா, அப்படி தான் நான் சொல்லுவேன். மற்றபடி அவகிட்ட நான் காசு, ஐயா இருங்க கால் அரிக்குது சொரிஞ்சுக்கிறேன், கொசு கடிக்குது, என்ன பகல்லே கொசு கடிக்குது, ஐயய்யா.
அதாவது என்ன சொல்ல வந்தேனே மறந்து போயிட்டேன் பாருங்கள். அவள் நிர்பந்தத்தின் பேரில் செலவு பண்ணியே ஆகணும், இல்லாட்டினா இவன் வந்து நம்மளை நாக்க பிடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டுருவேன். நான் கேட்குறேன்னா இல்லையோ, மக்களாகிய நீங்கள் கேட்பீங்க, ஏன்னே இத்தனை வருஷமாக அவளுக்கு நீங்கள் செஞ்சதுக்கு அவள் என்னன்னே உங்கள் மகனுக்கு திருப்பி கைமாறா என்னன்னே செஞ்சா அப்படி நீங்கள் கேட்டுருவீங்கிறதுக்காக அவள் அந்த செலவை பண்ணான். அந்த துணிமணியை கூட வாங்கினான். இல்லைன்னா அது கூட கிடையாது. ஏ டு இசட் நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்பயும் சொல்கிறேன் ஒரே வார்த்தை, இனிமேல் உன் கண்ட்ரோலில் நான் கிடையாது. எனக்கு எது சரின்னு படுதோ அதை நான் வந்து இப்போ தலைவர் சொன்ன மாதிரி தான், எனக்கு எது சரின்னு படுதோ டக்குன்னு செய்கிறத பட்டுன்னு செய்வேன். சரியா? நான் எப்படிங்கிறத நானே முடிவு பண்ணிக்கிறேன். இப்படி இருக்க இஷ்டம் இருந்தால் நீ என் கூட இரு, இல்லையா உன் வழி வேறு என் வழி வேறேன்னு சொல்லி நேற்றே கட்டன் ரைட்டாக பேசிட்டேன் மக்களே. இப்போ நான் கிளம்பிட்டேன், சுமி வீட்டுக்கு தான் போகிறேன். என் பிள்ளைக்கு இப்போ என் பிள்ளை வர்ற வரைக்கும் சுமிக்கு நான் ஃபுல் சப்போர்ட்டு. வந்ததுக்கப்புறமா அவனுக்கு என்ன ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு கொடுக்குறதா இல்லை அவனுக்கு வந்து பொண்ணு பார்க்குறதோ என்ன விஷயமோ நான் கூட இருந்து என் மகனை நல்லபடியாக கரை சேர்க்குற வரைக்கும் நான் ஓய மாட்டேன், ஒழிய மாட்டேன். அது வரைக்கும் சூர்யாங்கிற ஒரு சாப்ட்ரு என் வாழ்க்கையில் இனிமேல் ஓரத்தில் ஒதுங்கி தான் இருக்கணும், எனக்குள்ளே வராது. ஃபஸ்ட்டு என் குடும்பம் தான் முக்கியம், நெக்ஸ்ட்டு தான் சூர்யா குடும்பம். இதுதான் உண்மை. இதுதான் நான் எடுத்திருக்கிற முடிவு. நான் எடுத்திருக்கிற முடிவு கரெக்டாக தப்பாங்கிறத நீங்களே சொல்லுங்கள், கமாண்டில் சொல்லுங்கள். ரைட்டா? மற்றபடி இப்போ சுமி வீட்டில் போய் அங்கேருந்து பேசுவோம். ஆறு மணி லைவு நூறு பர்சன்ட் சுமி வீட்டில், சுமி வீட்டில், சுமி வீட்டில். ஓகேவா? சுமி வீடுங்கிறத விட என் வீட்டில். ஓகே, பாய்.